என்ன விஜய், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இந்த இருமொழி கொள்கை தான் வேணும்ட்டு வந்து அஹ், நம்ம மாநில அரசு அடம் பிடிக்குது. மத்திய அரசு வந்து சமச்சீர் கல்வி தான் வேணும்னு சொல்லுது. இதில் ஏதாவது உங்களுக்கு இது ரெண்டுத்துல உங்களுக்கு என்ன பிடிக்குது, என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க?
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முன்மொழி கொள்கையினால தமிழ் மறுக்கப்படுகிறதா
தமிழ் மறுக்கப்படுதுன்றீங்களா, இல்லை மறுக்கப்படுதான்னு கேட்குறீங்களா?
மறுக்கப்படுகிறதான்னு கேட்கிறேன்.
தமிழ் எங்கெங்க மறுக்கப்படுது? இப்போ மும்மொழி கொள்கைன்றாங்க. மும்மொழி கொள்கையில் வந்து தமிழ் கட்டாயம், ஆங்கிலம் கட்டாயம், இன்னொரு மொழி கட்டாயம், இன்னொரு மொழி கட்டாயம். இல்லை தமிழ் இல்லாமல் இல்லையே. தமிழ் கட்டாயம், ஆங்கிலம் கட்டாயம்,
அந்த அந்த இன்னொரு மொழி இந்தி திணிக்கப்படுகிறதா?
ஹிந்தி எங்கே திணிக்கப்படுறாங்க? அதை என்ன நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்கணும். ஹிந்தி தான் உங்களுடைய மூணாவது மொழின்னு வந்து கட்டாயப்படுத்த மாட்டாங்க. நீங்கள் மலையாளம் எடுக்கலாம், பிரெஞ்சு கூட எடுக்கலாம், வெளிமா வெளிநாட்டுடைய மொழி பிரெஞ்சு எடுக்கலாம், இல்லை தெலுங்கு எடுக்கலாம், கன்னடா எடுக்கலாம், ஹிந்தி எடுக்கலாம், உருது எடுக்கலாம். நீங்கள் எது வேணாலும் எடுக்கலாமே. அந்த மூணாவது மொழி ஹிந்தி தான் தெரியல, எந்த மொழி வேணாலும் எடுக்கலாமே. இப்போ உதாரணத்துக்கு இப்போ மலையாளத்துலேருந்து ஒருத்தவன் இங்கே நம்ம தமிழ்நாட்டுல இருந்து பொழைக்க வரான்னு வச்சுங்க, இல்லை தமிழ்நாட்டுலேருந்து ஒருத்தன் கன்னடாவுக்கு பொழைக்க போறான்னு வச்சுங்க. இப்போ மும்மொழி கொள்கை இந்தியா முழுக்க இருக்குன்னு வச்சுங்களா. தமிழ்நாட்டிலேருந்து கன்னடாவுக்கு போனவன் அந்த ஸ்கூல்ல தமிழ் இல்லைன்னு அவஸ்தைப்பட தேவையில்லை, தமிழ் அவங்க விருப்பப்பட்டு படிக்கலாம். மலையாளத்துல இருந்து தமிழ்நாட்டுக்கு ஒருத்தன் வந்தவன் அவன் பிள்ளைக்கு வந்து இங்க மலையாளத்தை கற்றுக் கொடுக்கலாம். அப்ப எந்த மொழியுமே அழியாது, எல்லா மொழியுமே இருக்கும்ல. அப்ப தமிழ் எங்க இங்க அழிக்கப்படுது? நாங்க மலையாளம் இன்னொன்று அழிக்கப்பட போகுது. இவனுங்க சொல்ற மாதிரி ஹிந்தி வந்ததுனால வந்து மராட்டி அழிஞ்சு போச்சு, ஹிந்தி வந்ததுனால எங்க அழிய போகுது? எந்த மா மாநிலத்தையும் எந்த மொழியும் அழியாது. இன்னொன்னு நான் உங்களுக்கு சொல்றேன் கேட்டுங்க, இந்தியாவுல ஒரு பழமையான மொழி தமிழ் மொழின்றதுல மாற்றுக்கிறது இல்லை. இப்ப இந்த ஆள்ற திமுக அரசோ இல்லை அண்ணா திமுக அரசோ இந்த திராவிட கட்சிகள் ஆட்சி பிடிக்கிறதுக்கு முன்னாடி தான், அதுக்கு முன்னாடி தமிழ் கெட்டு போயிருந்ததா? இல்லை வளராம இருந்தா வளர வச்சிட்டாங்களா? இப்போ ஸ்ரீலங்கா தமிழ் இருக்கு, சிங்கப்பூர்ல தமிழ் இருக்கு, மலேசியாவில் தமிழ் இருக்கு, பர்மாவில் தமிழ் இருக்கு, இந்த மாதிரி உலகத்துல பல நாடுகளில் தமிழ் இருக்குல்ல, ஆட்சி மொழியாகவும் கூட இருக்குல்ல சில நாட்டுல. அது வந்து இவங்க வந்ததுக்கு அப்புறம் ஆச்சா?
இங்க எல்லா மாநிலத்திலையும் மூன்று மொழி கொள்கை இருக்கிறதா?
அதான் தம்பி சொல்ல வரேன். இப்ப வந்த கர்நாடகாவில் இருக்கட்டும், இப்ப இருக்கிற கேரளாவில் இருக்கட்டும், இப்ப இருக்கிற ஆந்திரா தெலுங்கானா இருக்கட்டும், எல்லா மாநிலத்திலும் மும்மொழி கொள்கை ஆல்ரெடி இருக்கு. தமிழ்நாட்டில் தான் இந்த இருமொழி கொள்கையை வச்சுன்னு தொல்லை பண்ணி இருக்காங்க.
இதை ஏன் எதிர்க்கிறது இந்த திமுக அரசு?
திமுக நீ திமுக எதிர்க்குதுன்றதை வந்து நீங்க ரெண்டு வழியா பார்க்கலாம். மும்மொழி கொள்கையை அவங்க கேட்டாக்கா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க, அவங்க சூப்பரா ஒரு டைலாக் சொல்லுவாங்க, இந்தி திணிப்பை தான் நாங்க எதிர்க்கிறோம், இந்தி எதிர்க்கிறோம்னுவாங்க. ஹிந்தி எங்க திணிக்கிறாங்க இவங்க எதிர்க்கிறாங்க, இந்தி மொழி எங்க எதிர்க்கலன்றதை எதிர்க்கிறாங்க. இவங்க ஹிந்தியும் எதிர்க்கல, இந்தி திணிப்பையும் எதிர்க்கல. இவங்க எதிர்க்கிறது வந்து எது தெரியுங்களா? மாநில அரசு வந்து மத்திய அரசு எந்த திட்டத்தை கொண்டாந்தாலும் எதிர்க்கணும். அது வந்து இவங்களுடைய இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்த காலகட்டத்தில் அது உண்மை.
மற்ற அனைத்து கட்சிகளும் இந்த மொழி பிரச்சனைகள்ல அதாச்சும் இந்த முன்மொழி கொள்கையை ஏத்துக்க தயாரா?
இல்லை, இப்போ இவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற இப்போ கேரளா இருக்கு, கம்யூனிஸ்ட் ஆளுது, அங்கே மும்மொழி கொள்கை ஆல்ரெடி இருக்குல்ல. அப்புறம் எப்படி அவங்க இந்த இப்போ இந்த இவங்க சொன்ன ஸ்டாலின் சொன்னதை அவங்க ஒத்துப்பாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ இந்த பிரச்சனைக்கு தண்ணீர் பிரச்சனைக்கு அந்த எல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து இப்போ இந்த இந்த தொகுதி பிரச்சனைக்காக கூட்டினாங்கல்ல, இப்போ கர்நாடகாவில் மும்மொழி தான் இருக்கு. அப்போ அதை வந்து காங்கிரஸ் ஒத்துக்கிச்சா? இங்க தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரணும்னாக்கா திமுகவுக்கு சில விஷயங்கள் தேவைப்படுதுங்க. முடிக்க முடியாத பிரச்சனை எதுனா அதை கையில் எடுத்துப்பாங்க. இப்போ நீ அதை முழுசா கேளுங்க. இப்போ ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, இப்போ உதாரணத்துக்கு மலேசியாவில் வந்து தமிழ் மொழி ஆட்சி மொழியா இருக்கு, ஸ்ரீலங்காவில் இருக்கு. இங்கெல்லாம் தமிழை வந்து இவங்க வந்து சண்டை போட்டு அங்கே வந்து ஆட்சி மொழி ஆக்குனாங்களா? இல்லை இல்லை, ஆல்ரெடி அங்கே ஏன் இருந்தனாக்கா தமிழன் வந்து அப்பவே உலகம் முழுக்க பரவி இருந்தான், ஏதோ ஒரு காரணத்துக்காக குடிபெயர்ந்தான், பெரும்பான்மையான மக்களை வாழ ஆரம்பிச்சாங்க.
இல்லை,
அங்கே தமிழ் மொழி பேசுறாங்க, அங்கே ஆட்சி மொழி ஆயிடுச்சு. இப்ப தமிழ் மொழி இவங்க வளர்த்துற சொல்றாங்கல்ல, தமிழை இவங்க என்ன வளர்த்துருக்காங்க? இப்ப நீங்க உங்களை நான் ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுக்கு எல்லா தமிழுமே தெரியுமா? சைக்கிளுக்கு தமிழ்ல பேர் நீங்க சொல்லுவீங்களா? சைக்கிள் சொல்றீங்களா? இப்ப
சைக்கிள் தான் சொல்லுவோம்.
மிதிவண்டின்னு சொல்றீங்களா?
இல்லை,
செல்போனை கைபேசின்றீங்களா? பெரும்பாலான பேர் வந்து கைபேசின்றீங்களா?
செல்போன் தான் சொல்கிறோம்.
இப்ப யூடியூப்பை வந்து என்ன சொல்றீங்க?
யூடியூப் யூடியூப் தான் சொல்கிறோம்.
அதை நீங்க வழி வழின்னு சொல்றீங்களா?
வளைவு.
இப்ப எதையுமே தமிழ் மக்கள், இப்ப தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட தமிழ் முழுமையா இல்லை. இப்ப கடந்த ஐம்பது ஆண்டு காலமா இவங்க தான் ஆள்றாங்க. இப்ப இந்த தமிழ்லாம் என் வாயிலிருந்து ஏன் வரல, உங்க வாயிலிருந்து ஏன் வரல? அது யார் பொறுப்பேற்றுப்பா? இவங்க தானே ஏத்துக்கணும். இவங்க வளர்த்த அவருடைய ஆஹ் அளவுகோல் இதுதான், வளர்த்துருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல. இப்ப நீங்க பாருங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்க, மொபைல் ஷாப் பண்றான், கைபேசி கடைன்னு சொல்றாங்களா? இல்ல, இது இது ஒரு உதாரணம் சொல்றேன் நான். பெட்ரோல் சொல்றாங்க, அது எரிபொருள் சொல்றாங்களா? யார் வாயில தமிழ் உச்சரிக்கிறாங்க ஒழுங்கா? இதெல்லாம் எப்ப கெட்டு போச்சு? எப்ப வந்து அந்த வார்த்தை தான்? இந்த ஐம்பது ஆண்டு காலத்துல வந்தது தான். அதுக்கு முன்னாடி இவன் அது ஆல்ரெடி தமிழை ஒழுங்கா தான் பேசியிருந்தான். அப்ப இவங்க தமிழை வளர்க்கல. தமிழ் வளர்த்த முதல் லட்சம்னா இப்ப தெரியுதுல்ல. இப்ப என் வாயிலேயே தமிழ் நிறைய வரலையே. இது இப்ப பிரைவேட் ஸ்கூல்ல வந்து இந்தி இருக்கலான்றாங்கல்ல, அப்ப அது இந்தி திணிப்பு கிடையாதா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல வச்சா மட்டும் தான் இந்தி திணிப்பா? இப்ப ஒருத்தவங்க ஒரு குழந்தையை பெத்துக்கிறாங்க ஒரு சாதாரண குடும்பத்துல, அது பக்கத்துல ஒரு பணக்கார குடும்பம் இருக்கு. ஒரு இப்ப ஒரு கிராமமோ டவுனோ எது வந்தாலும் ஏழை இருப்பான், பணக்காரன் இருப்பான். அப்போ வசதி படிச்சவன் குழந்தை மும்மொழி ஏதோ ஒரு மொழியை கத்துக்குது கத்துக்குது இல்ல? ஏழை ஏன் கத்துக்க முடியலன்றது? அப்போ அவன் ஏழையை நீங்க தானே வந்து அமுக்குறீங்க, கத்துக்காதன்னு நீங்க தான் திணிக்கிறீங்க. நீ கத்துக்காதடான்னு நீங்க திணிக்கிறீங்க, அவனை கத்துக்கலான்னு ஃப்ரீயா போடுறீங்க, நீங்க தான் திணிக்கிறீங்க. என்ன கேட்டாக்கா ஒரு குழந்தை எல்லா விஷயம் கத்துக்க நம்ம ஆசைப்படுமா ஆசைப்பட மாட்டோமா? இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, ஹிந்தி ஹிந்தி கத்துக்காம நமக்கு எவ்வளவு லாஸ் நமக்கு தெரியுமா? நம்ம என்னைய யோசனை பண்ணியிருக்கோமா? அரசியல்வாதி பேசலாம், ஆனா காமனா ஒரு சாதாரண ஆள்கள் நீங்க யோசனை பண்ணி பாருங்க. நீங்க என்ன தொழில் பண்றீங்களா, இதை வேலைக்கு போறீங்களா?
தொழில் தான் பண்றேன்.
தொழில் பண்றீங்களா? அப்பனா உங்களுக்கு இது புரிய நினைக்கிறேன். பெரும்பாலான ஐட்டத்துக்கு பெரும்பாலான உதிரி பாகங்கள் இருக்குல்ல, அந்த உதிரி பாகங்களுக்கு அடுத்த பொருள் எதனா இது டெல்லி ஐட்டம் கிடைக்குமான்னு கேட்குற ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? தெரியுமா? கேட்டிருக்கோம், கேள்விப்பட்டிருப்பீங்களா?
டெல்லியில இருந்து வணிகம் பண்றவங்க அதிகம்.
ஆமா, பெரும்பாலான எல்லா ஒரிஜினலுக்கும் அடுத்த ஒரிஜினலா இன்னொரு ஐட்டம்னாக்கா டெல்லி ஐட்டம்னு வாங்க. அது டெல்லியில உற்பத்தி ஆகாது. டெல்லி வந்து தலைமை நமக்கு. டெல்லியை சுத்தி அதுக்கான மேனுஃபேக்சரிங் நிறைய நடக்கும். அது ஹோல்சேலா அதை கொண்டாந்து இங்க விற்பாங்க தமிழ்நாட்டுல. அது எந்த இடம் தெரியுங்களா? சவுகார்பேட்டை போயிருக்கீங்களா?
ஆ,
அங்க யார் அதிகமா இருக்கா?
வட இந்தியர்கள்.
வட இந்தியர் ஏன் அங்க அதிகமா இருக்கான்? யோசனை பண்ணி பாத்தீங்களா?
மற்ற ஸ்டேட்ல இருக்கிறவங்க அவங்களோட வணிக தொடர்புனால.
ஆஹ் இங்க வந்து தமிழ நம்ம கிட்ட பேசுறான். இங்க இருக்கிற வட மாநிலத்துல இருக்கிற மொத்த ஹோல்சேல் வியாபாரமும் எதெல்லாம் விலை குறைவா கிடைக்குமோ அதை வாங்கின்னு வந்து விலை அதிகமா தமிழன் தலையில கட்டுறான். இந்த வியாபாரம் தான் இன்னைக்கு ஹோல்சேலோடைய மொத்த ஏரியாவும் எங்க குண்டுமணில இருந்து பெரிய பெரிய ஐட்டம் வரைக்கும் மொத்த ஹோல்சேல் எங்க இருக்கு?
சவுகார்பேட்டை மண்ணடி.
ஏன் அங்க யார் அதிக மொழி பேசுறவங்க அதிகமா இருக்காங்க?
மார்வாடிங்க.
அந்த மார்வாடிகளுக்கு அந்த மொத்த வியாபாரமும் தமிழகிட்ட இருக்கா?
மார்வாடிங்க கிட்ட.
நம்ம கிட்ட அது காரணம் அது மொழி தான். என்ன காரணம்? நம்ம வெளி மாநிலம் டெல்லியில போய் வாங்கிட்டு வர்றதுக்கு நமக்கு லாங்குவேஜ் தெரியாது, மொழி தெரியாது. அந்த மொத்த மார்க்கெட்டு அவன் சுகபோகமா வாழறதுக்கு நம்மளை ஹிந்தி கத்துக்க வேணாம்னு சொல்றாங்க. இது தெரியாம நம்ம
இல்ல, ஹிந்தி கத்துக்க வேணாம்னு மார்வாடி சொல்லியா திமுக தானே சொல்ல.
அவன் சொல்லலைங்க, திமுக சொல்றதுனால மத்த தமிழ் இதெல்லாம் கத்துனா என்ன வருது? அவன் பெரிய பெரிய ஆளாயிடுவானே. இப்ப வட மாநிலத்துக்காரங்க வசதியா வாழ்றான்னு சொல்றது யாரு?
தமிழா?
தமிழை சொல்ல முழுக்க அந்த அந்த சார்ந்த அந்த திராவிட கட்சிக்கு தான் சொல்லுது. வட மாநிலத்துக்காரங்க வசதியா வாழ்றான், தமிழனுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. தமிழை இங்க இவனுக்கு தேவையான ஐட்டம் இங்கேயே கிடைக்காது, எல்லா இடத்துலயும் கிடைக்கும்ல. அதை இவன் வந்து வாங்கின்னு வரதுக்கு இவனுக்கு மொழி தெரியணும்ல அவன்கிட்ட பேசுறதுக்கு. உதாரணத்துக்கு இந்த வாட்ச் டெல்லியில என்ன ரேட்டு, இங்க என்ன ரேட்டு? டெல்லி மார்க்கெட்டுக்கு தலையில போற லப்பர் பேண்டு, துணி, பட்டுன்னு, எண்ணற்ற இது ஆட்டோமொபைல் ஐட்டம், செல்போன் ஐட்டம் இல்லை எங்கேருந்து வருது நமக்கு சீப்பா? இல்லை யார் வச்சிருக்கா? மொத்தமா வட மாநிலத்துக்காரன் தான் வச்சிருக்கான். எல்லாம் அவனுக்கு மொழி தெரியுது, அங்கிருந்து மொத்தமா தரான். நம்ம ஏன் போகல? நமக்கு தெரியாது, நம்ம போகல. இவங்கிட்ட வாங்கி இவனை மேலும் வசதி பிரச்சனை ஆக்குறோம், அவன் நம்ம ஏமாந்து போறோம். இதெல்லாம் தமிழனுக்கு தெரியக்கூடாதுன்னு சில கட்சிகள் வந்து தெளிவா இருக்கு. இதனால நஷ்டம் யாருக்கு? தமிழுக்கு தான். தமிழை மட்டும் கத்துக்கினாக்கா தமிழ்நாட்டில் இருக்கலாம், தவறு கிடையாது. இப்போ இன்னொன்று சொல்றாங்க இந்த இந்த திராவிட கட்சிக்காரங்கெல்லாம் பெரும்பாலும் ஹிந்தி கத்துக்கினா பானிபூரி தான் விற்கணும் அப்படின்றாங்க. பானிபூரி விற்கிறவன் வந்து ஹிந்தியில பிஹெச்டி முடிச்சிட்டா வந்து இங்க விற்கிறான். அவன் யாரு? அவன்
கொஞ்சமா படிச்சவன்.
பள்ளிக்கூடமே போகாதவன் அவன். ஆக்சுவலா அவன் ஹிந்தி ஹிந்தி பேசுற மாநிலத்துல பிறந்தவன்.
ஆமா.
அவன் ஹிந்தி படிச்சிருக்கானா?
இல்ல.
ஹிந்தி படிக்கல. இது எவ்வளவு ஒரு டெக்னிக்கா ரூட்டை மாத்தி விடுறாங்க பத்தியா எல்லாரும் நம்மளுக்கு. ஹிந்தி படிச்சுட்டு பானிபூரி விற்கிறான், ஹிந்தி படிச்சு நம்மகிட்ட வந்து வேலை செய்யறான். படிச்சவங்களாம் அங்க இருக்கிறான், எங்க இருக்கிறான்? அவன் ஊர்ல செல்வ செழிப்பா இருக்கான். படிக்காதவன் வந்து இங்க வேலைக்கு வரான். சரி, தமிழை வந்து எந்த மாநிலத்துக்கு வேலைக்கு போகலான்னு நினைக்கிறாங்களே இவங்க. பாம்பேல வந்து தாராவி பகுதி இருக்குல்ல, அங்க யார் அதிகமா இருக்கா?
தமிழர் வாழ்ற பகுதி.
எதுக்கு போனாங்க அங்க தமிழர்கள்? பெரிய கோட்டீஸ்வரனா வாழ்றாங்களா அங்க போயிட்டு? தாராவி பகுதி ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப ஸ்லம் ஏரியா.
ஸ்லம் ஏரியா.
அங்க அதிகமா யார் இருக்கிறது?
தமிழர்கள்.
ஆந்திரால இருக்காங்க சொல்லட்டுமா? பெங்களூர்ல இருக்க அதிகமான ஆட்கள் யார் இருக்கா?
தமிழர்கள்.
தமிழெல்லாம் என்ன பண்றாங்க?
கூலி தொழிலாளர்.
அப்புறம் தமிழ் என்னமோ இங்கே இருக்கிற மாதிரியும் மற்ற ஸ்டேட்காரன் தான் வந்து இங்க வந்து வேலை செய்யற மாதிரி சொல்ற. அவனாவது இப்பதான் வேலைக்கு வரான். நம்ம எப்பவோ அங்கங்க வெளியில கிளம்பி போய் அங்க பெரிய பெரிய முதலாளியா இருக்கோம், என்னென்னமோ பண்ணியிருக்கோம். அதாவது தமிழை வந்து உலகம் முழுக்க இருக்கான். எப்படி இருக்கான்? நீங்க சிங்கப்பூர் மலேசியால எதுக்கு போனான் தமிழ?
தொழிலுக்காக.
தொழில் தானே போனான், அதானே அவன் செய்யறான். இவ்வளவுதான் இந்த வந்து
விஷ விஷயம்.
இந்த ஆமா.
இந்த கொள்கை பிரச்சனையில அனைத்து கட்சிகளும் இதுல உடன்படுறாங்களா?
இல்ல இல்ல இதுல வந்து அனைத்து கட்சியின் உடன்படுவானா, அவங்க கூட்டணி கட்சிக்கு வந்து உடன்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல நீங்க இன்னும் நிறைய நீங்க புரிஞ்சுங்கனாக்கா, இப்ப மத்திய அரசு கொண்டாந்துக்கிறது வந்து இந்தி மொழி மட்டும் இல்லை, அவங்க வந்து சமச்சீரான கல்வி கொடுங்கன்றாங்க. அந்த சமச்சீரான கல்விக்கு ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துக்கும் கொஞ்சம் தொகையை ஒதுக்குறாங்க. இன்னொன்று நீங்க கல்வி கூடங்களை இப்போ நம்ம ஸ்கூல் எல்லாம் நல்லா இருக்கா?
இல்ல.
கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் இல்லை. அதுக்கான பிஎம்ஸ்டின்னு ஃபண்டை ஒதுக்குறாங்க. இந்த ஃபண்டுக்கு அந்த பள்ளிக்கூடத்தை வந்து நீங்கள் டெவலப்மெண்ட் பண்ணுங்க, இன்னும் மும்மொழியை கற்றுக் கொடுங்க, அதுக்கான ஆசிரியர் நிதி, இந்த மாதிரி இதெல்லாம் மக்களுக்கும் நம்மளுக்கு தான் பயன்பெற போகுது. நீ போய் நில்லு, வாச வாசல் நின்று ஹிந்தி கற்றுக்காதடா, மலையாளத்தை கற்றுக்குன்னு சொல்லு, இல்லை தெலுங்கு கற்றுக்குன்னு சொல்லு, ஏதோ ஒன்று சொல்லு. அது அவங்க விருப்பம் தானே, அவங்க அந்த பெற்றவங்களுடைய விருப்பம். அதை நம்ம ஏன் போய் கேட்கணும்? அவன் பிள்ளைக்கு அவன் என்ன மொழி கத்துறது யாருடைய விருப்பம்?
பிள்ளைய பெத்தவங்களோட.
ஆஹ் நம்ம ஏன் அதுக்கு அரசு கூட தலையிடணும்னு அவசியம் கிடையாது. என்ன அவசியம் இருக்கு? அது அவங்க நீ கல்வி கூடத்துல வை, அவங்க கத்துக்கிறாங்க கத்துக்கலன்றது அவங்களுடைய விருப்பம். நீங்க எப்படி அதை போய் திணிக்க முடியும்? நீங்க தான் அவங்கள திணிக்கிறீங்க, இதை செய்யாத அதை செய்யாதன்னு. அது யாரு? ஏழை ஜனங்க கிட்ட. பணக்காரன் அவன் ஈஸியா போறான், அவன் வசதி படிச்ச ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கான்னு கேட்டு படிக்க வைக்கிறான், பிரெஞ்சு இருக்கான்னு கேட்டு படிக்க வைக்கிறான். அவன் குழந்தைங்க நல்லா வருது, அது போயிடுது. ஏழை குழந்தைங்களுக்கு கல்வியை வந்து நம்ம சமைச்சுதான் கொடுப்போம். அது ஹிந்தி தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. அது தெலுங்கு படிக்கட்டும், மலையாளம் படிக்கட்டும், மராத்தி படிக்கட்டும், ஏதோ ஒன்று படிக்கட்டுமே. ஆனா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
வேற என்ன தம்பி?
போதும், நான் இதெல்லாம் அந்த கொஞ்சம் மனசுல இருந்த கேள்விக்கு விடை கிடைச்சிருச்சு.
மக்கள்கிட்ட பார்க்கும்போது சொல்லுங்கப்பா, இதெல்லாம் மக்கள் விழிப்புணர்வு அடையணும். அப்பதான் வந்து இதனுடைய விளக்கம் மக்களுக்கு தெரியும்.